காய்ஸ், ஏன் சிவபெருமான் பிரம்மன் தலையை வெட்டினார்னு உங்களுக்கு தெரியுமா? உண்மையாவே இந்த கதை சூப்பரா இருக்கும். நான் முழுசா சொல்றேன், கவனமா கேளுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க என்ன ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய கதைகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. பிரம்மதேவனுக்கு பொதுவாக 4 தலைகள் தான் இருக்குது. இந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆனா ஒரு காலத்துல பிரம்மாவுக்கு 5 தலைகள் இருந்துச்சு. அவரை பஞ்சமுக பிரம்மான்னு கூட சொல்லுவாங்க. இதுல என்னன்னா, பிரம்மதேவனோட 5 முகங்கள்ல அதுல 4 முகங்கள் நல்ல குணங்களோட இருந்துச்சு. ஆனா அந்த 5வது முகம் மட்டும் அகங்காரத்தோட நான் தான் பெரியவன் அப்படிங்கிற திமிரோட இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த முகம் யாரோட பேச்சையுமே கேட்கல. இதனால மற்ற தேவர்கள் எல்லாரும் ரொம்ப பயந்து போய் உடனடியா சிவபெருமான் கிட்ட பிரம்மாவை தண்டிக்கும்படி மண்டியிட்டு வேண்டினாங்க. ஆனா சிவபெருமான் எந்த தப்புமே செய்யாத பிரம்மாவை என்னால தண்டிக்க முடியாதுன்னு சொல்லி தேவர்களை மறுபடியும் அனுப்பிச்சு விட்டாரு. இதனால மற்ற எல்லா தேவர்களும் ஒண்ணு சேர்ந்து இதுக்கப்புறமும் நம்ம சிவபெருமானை நம்பினா எந்த புண்ணியமும் இல்லை அப்படின்னு நினைச்சு பிரம்மதேவனை எப்படியாச்சும் அழிச்சே ஆகணும்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு திட்டம் போட்டாங்க. தேவர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சரியா சிவபெருமான் இல்லாத நேரத்துல பிரம்மதேவனை கைலாச மலைக்கு அனுப்புனாங்க. பயங்கர பனிமூட்டத்துல இருந்து தூரத்துல இருந்து நடந்து வந்த பிரம்மாவை பார்த்த பார்வதி, அது சிவபெருமான் தானு தப்பா நினைச்ச பார்வதி அவரோட மூஞ்ச கூட பார்க்காம அவர் பக்கத்துல வந்ததுமே உடனே கால் பாதங்களை கழுவ ஆரம்பிச்சாங்க. ஆனா பிரம்மதேவன் நான் சிவன் கிடையாதுன்னு சொல்லி அவங்களை நிப்பாட்டாம அவங்க கால் பாதங்களை கழுவுற வரைக்கும் அதை பார்த்துக்கிட்டே இருந்தார். அப்போ யதார்த்தமா சரியா அந்த நேரத்துல வந்த சிவபெருமான் இந்த காட்சியை பார்த்ததுமே பயங்கரமா கோவப்பட்டு, உனக்கு அதிக திமிருன்னு ஏற்கனவே பிரம்மதேவர்கள் என்கிட்ட சொல்லும் போது அப்போ நான் அதை நம்பல. ஆனா இப்போ உனக்கு அம்மா இடத்துல உள்ள பார்வதி தேவியை விட்டு எப்படி நீ உன்னோட கால் பாதங்களை கழுவ சொல்லலாம் அப்படின்னு பயங்கர கோவத்தோட கேட்டு உடனே உக்கிரமான ரூபத்தை எடுத்து சிவபெருமான் அவரோட நகத்தாலேயே பிரம்மதேவனோட 5வது தலையை கிள்ளி எறிஞ்சிட்டாரு. அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் பிரம்மதேவனுக்கு 4 முகங்கள் மட்டும்தான். மறக்காம இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு ஓம் நமச்சிவாயன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.